Good morning, ma'am. Good morning, sir. I am Ramasankar Gehlot, Principal Chief.
Good morning, madam. Good morning, sirs. Um, Sharad Srivastava, uh, Divisional Manager, Madurai.
Good morning, ma'am. Good morning, sirs. I am Ajay Kaushik, D G M General.
Good morning, sir. Good morning, ma'am. I am Vivek Sharma, Secretary to G M.
வாப்பா வாயா வாயா கூட்டத்தில் அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சம்.
Madam, I am Somesh Kumar, Principal Chief Electrical Engineer, Southern Railway.
Good morning, madam. Good morning, sir. I am P. Suresh, Principal Chief Mechanical Engineer.
I again thank, sincerely thank the Honorable M Ps and express my gratitude for sparing their value time, valuable time to attend this meeting despite their busy schedule. And thank you.
Thank you, sir. Now I request our respected General Manager to honor the members of Parliament with shawl. I request D R M Madurai to come forward, sir.
இன்றைய தினம் மதுரை மண்டலத்துக்குட்பட்ட பகுதியினுடைய ரயில்வே ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. இதில் பதினோரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாடா இந்த கூட்டத்தின் முதல் பகுதியாக பொது மேலாளர் அவர்கள் எங்களுக்குள் ஒருவரை தலைவராக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அனைவரும் ஏக மனதாக மாண்புமிகு வைகோ அவர்களை இந்த கூட்டத்தினுடைய தலைவராக தேர்ந்தெடுத்து அவர் இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இதுவரை எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுடைய கோரிக்கைகளையும் பிரச்சனைகளையும் எழுப்பியிருக்கிறோம். பல இடங்களிலே நிறுத்தங்களை பற்றியும் இரயில்வே மதுரை மதுரை மண்டல கோட்டத்தை பொறுத்த மட்டிலே மிக முக்கியமான பிரச்சனைகளை பற்றியும் எழு எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். இந்த இந்த கூட்டம் மிக அமைதியாகவும் மிகவும் ஆக்கப்பூர்வமாகவும் நடந்து வருகிறது. இதற்கு ரயில்வே துறை அதிகாரிகள் அனைவரும், பொது மேலாளரும் மற்ற அதிகாரிகளும் தொடர்ந்து எங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளித்து வருகிறார்கள். நம்ம டிமாண்டு முதல்ல மத்திய ரயில்வே துறை மதுரை அருப்புக்கோட்டை தூத்துக்குடி திட்டத்தை பற்றி தெளிவான ஒரு தெளிவுபடுத்த வேண்டும். ஏனென்றால் ரயில்வே அமைச்சர் வரும் பொழுது அந்த திட்டம் கைவிடப்பட்டதாக, மதுரை அருப்புக்கோட்டை தூத்துக்குடி திட்டம் கைவிடப்பட்டதாக தெரிவித்தார். அதை தெளிவு தெளிவுபடுத்த வேண்டும் என்று கேட்டிருக்கிறேன். அவர்கள் பதில் பதில் சொல்லும் போது அதற்கான பதிலை சொல்வார்கள். அதே போலவே மதுரை நம்முடைய ரயில்வே துறை அமைச்சர் பிரதமர் வருவதற்கு முன்னாலே டெல்லியிலே நடந்த விசி மூலமாக நடந்த ஒரு கூட்டத்திலே, ரயில்வே அதிகாரிகளோடு நடந்த கூட்டத்திலே கண் மயிலாடுதுறை பகுதியினுடைய சில நிறுத்தங்களை பற்றி அறிவித்தார். அப்பொழுது பாஜக கட்சிக்காரர்களையும் பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களையும் வைத்துக்கொண்டு அந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இது அர அரசுக்கு அரசு அதிகாரிகளை வைத்துக்கொண்டு இப்படி செய்த செயல் என்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவமானப்படுத்துகின்ற செயல். இது ஒரு மயிலா மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த இடத்திலே இருந்திருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் பாஜக காரர்கள் கட்சிக்காரர்களை வைத்துக் கொண்டு அவர்கள் சொன்னதற்காக அறிவித்தது திரு வைஷ்ணவ் அறிவித்தார். அதற்கு துணையாக இருந்த அந்த அதிகாரிகளை நாங்கள் நீங்கள் ஏன் அதை அறிவிக்க வைத்தீர்கள் என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறோம். இது நாடாளுமன்ற மதுரை நாடாளுமன்ற உறுப்பினரும் இதே கேள்வி எழுப்பினார், நானும் அதே கேள்வி எழுப்பியிருக்கிறோம். எங்களை பொறுத்த மட்டும் என்னை பொறுத்த மட்டும் இது ஒரு பிரீச் ஆஃப் பாராளுமன்ற நாடாளு உறுப்பினரை அவமதிக்கின்ற செயல். இதற்கு சபாநாயகரிடம் இதற்காக நாங்கள் இந்த இப்படிப்பட்ட செயல் செய்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை கோருவோம். அதே போலவே அமிர்த் பாரத் ரயில்வே ஸ்டேஷன் என்று ரயில்வே ஸ்டேஷன் ரயில்வே நிலையங்களை புதுப்பிக்கின்ற பணி நடந்து வருகிறது. இது ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியிலும் இரண்டு தொகுதிகளை இரண்டு நிலையங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஏன ஏனோ தெரியவில்லை, விருதுநகர் மேல் இருக்கின்றவர்களுக்கு கோபம். விருதுநகர் தொகுதியிலே ஒரே ஒரு விருதுநகர் நிலையத்தை மட்டும் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அதற்காக அதை கேட்டேன். அவர்கள் சிவகாசியை அதில் இணைப்பதாக வாக்கு அடுத்த திட்டத்தில் இணைப்பதாக வாக்கு தந்திருக்கிறார்கள். அதே போல மதுரை சுற்றுப்பகுதியிலே இருக்கின்ற எம்யூ எம்இஎம்யூ ரயில் சேவை, மதுரையை சுற்றி எப்படி எலக்ட்ரிக் லோக்கல் ட்ரெயின் அமைப்பதற்காக எப்படி சென்னை மற்றும் மாநகரங்களை வைத்திருக்கிறதோ அதே போல மதுரை திருமங்கல விருதுநகர், மதுரை திண்டுக்கல், மதுரை மானாமதுரை, மதுரை தேனி பகுதிகளுக்கான இந்த ரயில் எம்இஎம்யூ சேவையை தொடங்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் வைத்திருக்கிறோம். அதே போலவே பல வகையிலே விருதுநகர் தொகுதியினுடைய பல பிரச்சனைகளை பற்றி பேசியிருக்கிறேன். அதற்கான உங்களுக்கு அந்த இதை லிஸ்ட்டை உங்களுக்கு ஷேர் பண்ண சொல்லுவாங்க. நிறுத்தங்கள், பாலங்கள் அமைப்பது மற்றும் பயணியருடைய அவர்களுடைய தேவைகளை பற்றியது எல்லாம் எழுப்பியிருக்கிறோம். ரயில்வே அதிகாரிகளை பொறுத்த மட்டும் மிகவும் தெளிவான பதில்களை இதில் அளிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். கடைசியாக ஒரு மிக முக்கியமான பிரச்சனை என்பது மொழி பிரச்சனை. அதாவது குறிப்பிட்ட விதத்திலே ஹிந்தி ஹிந்தி மொழி பேசுகிறவர்கள் ரயில்வே துறையிலே இருப்பதும் அவர்களை அவர்களுடைய அவர்களுடைய போட்டித் தேர்வுகளில் அவர்கள் வந்துவிடுவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தார்கள். என்னை பொறுத்த மட்டும் அகில இந்திய தேர்வின் வழியாக யார் வந்தாலும் சரி, மக்களை சந்திக்கின்ற, அதாவது கஸ்டமர் கஸ்டமரை பேசுகின்ற பொறுப்பில் இருப்பவர்கள் தமிழ் தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும். எப்படி கலெக்டர்கள் மற்ற மாநிலங்களிலிருந்து வந்தவர்களாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு தமிழ் தெரிகிறதோ, எப்படி ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு தமிழ் தெரிகிறதோ இங்கு வந்ததற்குனாலே, அதை போல மக்களிடம் தொடர்பில் இருக்கின்ற அதிகாரிகள் யாராக இருந்தாலும் சரி அவர்கள் தமிழை கட்டாயமாக அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டியது கடமை. மூன்று மூன்று மொழி கொள்கையிலே மத்திய அரசும் சரி ரயில்வேயும் நம்பிக்கை வைத்திருக்கும் என்றால் தமிழ் கற்ற ஊழியர்களையும் அதிகாரிகளையும் மக்கள் சம்பந்தப்பட்ட மக்களிடம் யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்கள் டெக்னிக்கலாக இருக்கட்டும் அல்லது மெக்கானிக்கலாக இருக்கட்டும், அவர்களை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் மக்களிடம் பேசுகின்ற ரயில்வே நிலையத்தில் இருப்பவர்களும் சரி, ரயில்வே டிக்கெட் கொடுப்பவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் தமிழ் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது மிக மிக அவசியம் என்பதை வலியுறுத்தி இருக்கிறது. இதுதான் இன்னைக்குள்ளது. வேற எதுவும் இருந்தால் கேளுங்க.
Last year demand, உங்களுடைய டிமாண்ட் இந்த வருஷம் எல்லாமே நிறைவேறிடுச்சா இல்லை இருக்கா பெண்டிங் இருக்கா?
ரயில்வே என்றைக்குமே டிமாண்ட் நிறைவேறவே நிறைவேறாது. ஏன்னாட்டா ஒவ்வொரு தடவையும் ரயில்வேனுடைய டிமாண்டு கூடிக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா மக்களுடைய எதிர்பார்ப்பு ரொம்ப. அதை பழைய
லாஸ்ட் இயர் டிமாண்ட் தான் கேட்குறேன். புது எதிர்பார்ப்பாங்க.
இல்லை
லாஸ்ட் இயர் நீங்க டிமாண்ட் பண்ணீங்கல்ல, அது எல்லாமே
சில இட சில இடங்களில் ஃபார் எக்ஸாம்பிள் சிவகாசியில மேம்பாலம் அமைப்பதாக இருக்கட்டும், ஒரு ஒரு டிமா ஒரு ரயில்வே மேம்பாலம் அமைச்சிருக்காங்க. இன்னொரு ரயில்வே திரு திருத்தங்கல்ல நான் அமைக்கலை. திருமங்கலத்தில் ரயில்வே மேம்பாலம் அமைக்க அமைக்க சொல்லியிருந்தோம், அமைக்கின்ற பணி நடந்து கொண்டிருக்கு. இப்படி இது ஒவ்வொரு முறையும் வேற வேறு மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. தொடர்ந்து வலியுறுத்துறோம். ஒரு பத்து டிமாண்ட் எப்பவுமே ரெகுலராக வச்சிருப்போம் எம்பிக்கள் எல்லாருமே. அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள அந்த பத்து டிமாண்டை நிறைவேற்றுவதற்காக தொடர்ந்து பாராளுமன்றத்திலும் சரி, இங்கேயும் சரி, அமைச்சர்களை பார்க்கும் பொழுதும் சரி நடத்துவது என்பது எங்களுடைய வழக்கமாக இருக்கிறது. இது மூன்றாவது முறைங்கிறதுனால அதுக்கு இந்த ஃபார்முலா எனக்கு இப்போ தான் புரிஞ்சிருச்சு, தெரிஞ்ச ஃபார்முலா. எல்லா எல்லாருமே அதை தான் ஏறக்குறைய பண்ணுவோம். நாடாளுமன்ற உறுப்பினர்களை பொறுத்தமட்டில் இந்த கூட்டம் மிக மிக அவசியமானது. ஏனென்றால் இதுல ஏறக்குறைய ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட பிரச்சனைகளை பற்றி நம்ம பேச முடியுது. ஐம்பது டிமாண்டை நம்ம வைக்க முடியுது. சின்ன சின்ன ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு திருப்பரங்குன்றத்தில் இருக்க டாய்லெட் ஒரு ஃபங்க்ஷன் ஆக மாட்டேங்குது. திருப்பரங்குன்றம் ரயில்வே நிலையத்தில் இருக்க டாய்லெட் ஃபங்க்ஷன் ஆகலை. ஆனால் இருக்கு, ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கு, ஆனால் பூட்டி வச்சிருக்காங்க. இந்த தகவல்லாம் நீங்க பாராளுமன்றத்தில் பேச முடியாது, அமைச்சர்கிட்ட பேச முடியாது. இதை போன்ற மிக முக்கியமான ஐம்பது விஷயங்களை பற்றி நான் பேச முடியுது. அதற்கான அவர்கள் பதிலும் அளித்திருக்கிறார்கள். அதை உங்களுக்கு கொடுக்க சொல்றேன். என்னுடைய தொகுதிக்கு உட்பட்டதில் அவர் சில இதுக்கு பதில் கொடுத்துருக்காங்க. நம்ம எழுதி அவர்களுக்கு கேட்டதுல புதிதாகவும் இன்றும் புதிய கோரிக்கைகளையும் வைத்திருக்காங்க.
கூடல் நகர் ரயில்வே ஸ்டேஷன் ஏதாவது ஒரு நிலையமா திருமங்கலம் அது கூட்டுறவு அந்த மாதிரியான ஒரு
இல்ல, அவர்களுக்கு திருப்பரங்குன்றம் நீங்க எப்போ வரைக்கும் திருப்பரங்குன்றம், மதுரை, அருப்புக்கோட்டை, தூத்துக்குடி திட்டத்தை பத்தி சொன்னாங்கன்னா திருப்பரங்குன்றம் ரயில்வே ஸ்டேஷன் இரண்டாவது முனையமா வர வாய்ப்பு ரொம்ப இருக்கும். ஏன்னா திருப்பரங்குன்றம் அப்போ ஒரு ஜங்ஷன் ஆயிரும். திருப்பரங்குன்றத்துல இருந்து அருப்புக்கோட்டைக்கு ஒரு ட்ரெயின் பிரிய வேண்டியது இருக்கும். அதனால நம்ம கேட்பதெல்லாம் அவர்களிடம் அந்த திட்டத்தை கைவிட்டு விடக்கூடாது. அதாவது மதுரை திரு அருப்புக்கோட்டை தூத்துக்குடி திட்டம் என்பது மிக மிக முக்கியமானது. ரெண்டு ஸ்டேஷனுக்கு, ஒன்று அருப்புக்கோட்டை திருப்பரங்குன்றத்திற்கும் அருப்புக்கோட்டைக்கு ரொம்ப முக்கியமானது.
ரயில்வே நிர்வாகம் வந்து அது மறுக்கல, பண்ணாத போகிற சொல்லியிருக்காங்க.
அதுக்கு பதில் சொல்லட்டும், பட் இனிமே சொல்லுவாங்க. கடைசியா முடித்ததுக்கு முன்னாலே பொதுச் செயலாளர், பொது மேலாளர் அதுக்கு பதில் சொல்லுவாங்க. சரியா? அதை பற்றி போர்டு தான் முடிவு பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு எல்லாருக்கும்
கவர்ச்சி ஏதாவது கொண்டு வர ஆன்டி கொலிஷன் சிஸ்டம் கவச் அது கொண்டு வரது பத்தி ஏதாவது சொல்லியிருக்காங்க?
என்னது? கவச்சை பற்றி இங்கே நம்ம நம்ம பகுதியில் இன்னும் வந்து டபுளிங் பிரச்சனை இருக்கு. நம்ம தான் லா லாஸ்ட்டாக இருக்கோம். மொத்த கண்ட்ரியோட கடைசி அடுக்கில் நம்ம தான் இருக்கோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஸ்பீடே கூட்ட மாட்டாங்க. ஸ்பீடு நூ நூறுலேருந்து நூற்றி பத்து கொண்டு போக வைக்கிறதுக்கு படாத பாடு பட வேண்டியா இருக்கு. க- அதாவது கொலிஷ் கொலிஷனுக்கு வந்து வாய்ப்பு இல்லாத வகையில் இது வரைக்கும் அது ஆண்டவனுடைய அருளால் அப்படி போய்கிட்டு இருக்கு. அதனால அதை பற்றி பேச்சு இது வரைக்கும் இல்லை. சரியா? ரொம்ப சந்தோஷம்.
அழுத்தம் கொடுக்கலாமா?
என்னண்ணே?
பெஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு அழுத்தம்.
அதெல்லாம் கொடு, அது மோடி இருக்க வரையும் கொடுக்க மாட்டாரு.